நண்பர்களே, இங்கே பாருங்கள், வீட்டு சாமான், தக்காளி, பச்சை மிளகா, தயிர், இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் கடையில் போய் வாங்கிட்டு வர்றது சகஜம். ஆனால் இந்த நான் தான் ரவுடின்னு ஒன்று சொல்லிட்டு திரியுதே ஒரு கிராக்கு, அந்த கிராக்கு என் வாடகை புருஷன் என்னை வீட்டை விட்டு கூட வெளியே அனுப்பவே மாட்டான், என்னை அப்படி பொத்தி பொத்தி வச்சு பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லுவா. அதாவது பொண்டாட்டிய புருஷன் எங்கே வேணாலும் நம்பிக்கையாக அனுப்புவான், அதுதான் பொண்டாட்டி புருஷன். உன்னைய மாதிரி வப்பாட்டியெல்லாம் அடுத்த தெருவுக்கு கூட அனுப்ப முடியாதுடி. ஏன்னா அடுத்த தெருவுக்கு அனுப்புனா கூட நீ அடுத்தவனை கூட்டிக்கிட்டு ஓடிடுவ, இல்லை அடுத்தவனுக்கு கப்பையை விரிச்சிருவ. இதுதான் வப்பாட்டியோட நிலைமை, புரியுதா? நீ என்னைக்கும் குடும்ப பெண்ணோட சேரவே முடியாது. தருதலை தருதலை தருதலை. அந்த பார் எரும மாடு ஒன்று இருக்கு, அந்த எரும.